மதங்களை கடந்து மனிதநேய பணிகளில் ஈடுபடும் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். அண்மை காலமாகவே தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் களத்தில் இறங்கி மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகின்றனர். இஸ்லாமிய மக்களுக்கு நோன்பு துறப்பதற்கு தேவையான உணவுப் பொருட்களை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இலவசமாக வழங்கியிருந்தனர். அதேபோன்று காரைக்குடி முத்தாலம்மன் கோவில் திருவிழாவை ஒட்டி கோவில் வளாகத்தை சுத்தம் செய்ததோடு கோவில் வளாகத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் வெயிலில் வாட்டி வதைக்கும் மக்களுக்கு இதமாக நீர்மோர் பந்தலும் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் திருவிழா என்றாலே தமிழக வெற்றிக் கழகத்தின் பங்கு இல்லாமல் இருக்குமா என்பது போல தற்போது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுதூரில் உள்ள பெரிய மாரியம்மன் பூக்குழி திருவிழாவை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் மற்றும் மோர் வழங்கப்பட்டது. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் பெரிய மாரியம்மன் கோயிலில் பூக்குழி இறங்கும் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு நடைபெற்ற திருவிழாவில் சுமார் 3000க்கும் அதிகமான பக்தர்கள் விரதமிருந்து பூக்குழியில் இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை செய்துள்ளனர். இந்த திருவிழாவில் தமிழக வெற்றிக் கழக விருதுநகர் வடமேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த கார்த்திக் என்பவரின் தலைமையில் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.